மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது எஸ்எல்இ. எஸ்எல்இனா என்ன, அதனால் ஏற்படும் உபாதைகள், அதை பற்றி பார்க்கலாம்.
பொதுவா எஸ்எல்இ அப்படின்றது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சிஸ்டமிக் லியூபஸ் எரித்திமெட்டோசிஸ் அப்படிம்பாங்க, லியூபஸ் அப்படின்றதும் சொல்றது உண்டுங்க. பொதுவா இந்த எஸ்எல்இல முக்கியமான அஞ்சு அறிகுறிகள் இருக்கு. இது முதல்ல வந்து பாருங்க, auto immune disorder. Auto immune டிசார்டர்னா என்னன்னா நம்ம உடம்புல இருக்க எதிர்ப்பு சக்தியே நம்ம உடம்பையே எதிரியா நினைச்சு செயல்படக்கூடிய ஒரு தொந்தரவு அப்படின்னு அர்த்தம். இதுக்கு வந்து பாருங்க, கியூரேட்டிவ் அப்படின்றது நிறைய டிசார்டர்ஸ்ல கிடையாது. பட் இந்த ஆயுஷ் சிஸ்டம் அதுக்கு இந்த நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாலியேட்டிவ் தெரப்பி, ஒரு பெட்டர்மெண்ட் அப்படின்றத கொடுக்க தான் செய்யறாங்க. முக்கியமான அஞ்சு சிம்டம்ஸ் என்னென்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் லியூபஸ் இருக்கு அப்படின்னா முகத்துல பட்டர்ஃபிளை ரேஷஸ் அப்படின்றது இருக்கும். செவந்து பட்டர்ஃபிளை மாதிரி ஒரு ரேஷ் இருக்கும். அப்பப்ப ஜுரம் வரும், அப்பப்ப ரொம்ப டயர்டா வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மல்டி ஜாயின்ஸ், அதாவது உடம்புல எத்தனை ஜாயின்ஸ் இருக்கும், எலும்பு மூட்டுக்கள் இருக்கும், அங்கெல்லாம் ரணமும் வலியும் வேதனையும் இருக்கும். அது மட்டும் இல்லாம multi organ complications, multi organ failure வரைக்கும் இந்த நோய் கொண்டு போய் விடும். இதை பத்தின முழு ஒரு முழு விவரத்தை வந்து பாத்தீங்கன்னா dr.maduramsekar உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நீங்க சொல்லுங்க மேடம்.
இப்போ இப்போ எஸ்எல்இ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு டாக்டர் சொல்கிறாங்க. நீங்கள் ரிப்போர்ட் வச்சுருக்கீங்க, அந்த ரிப்போர்ட்டோட எங்களுக்கு தொடர்பு கொள்ளலாம். ஒன்று அப்பாயின்மெண்ட் எடுத்து நேரில் வரலாம், அல்லது வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பிட்டு ஆன்லைன் கன்சல்டேஷனும் பண்ணலாம். இப்போ அண்டர் ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க சில பேஷண்ட், பார்த்தீங்கன்னா அவங்க ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. சில காலத்தை தொடர்ந்து எடுக்கும்போது அவங்களுக்கு இருக்கிற எல்லா சிம்டம்ஸ் நல்லா குறைஞ்சி நார்மல் ஹியூமன் பீயிங்காக வாழ்கிறாங்க. அடுத்தது இதனால இப்போ இவங்க சொன்னாங்க மூட்டு வலி வரும், ஸ்டிப்னஸ் வரும். அது கூட பெண்களாக இருந்தால் ஓவர் ப்ளீட் ஆகும், திடீர்னு ஓவர் ப்ளீடிங் போயிட்டே இருக்கும், அன்கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு போயிட்டு இருக்கும், கண்ட்ரோலே ஆகாது. அப்போ எமர்ஜென்சி ஆகிடும். அதே போல் இப்போ இவங்க சொன்னாங்க முகத்தில் பட்டர்ஃப்ளை ரேஷஸ் வரும்னு சொல்லிட்டு உடல் முழுவதும் கூட அந்த அலர்ஜி ஸ்கின் ப்ராப்ளம் வரலாம், வந்து இருக்கு. நிறைய பேர் வருஷக்கணக்கில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த எஸ்எல்ங்கிறது வருடக்கணக்கில் ட்ரீட்மெண்ட் செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ நம்ம கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க தொடர்ந்து கிட்டத்தட்ட பத்து பன்னிரெண்டு மாதங்கள் தொடர்ந்து எடுத்ததில் இப்போ ரிப்போர்ட் வந்து அவங்களுக்கு நார்மல் வந்திருக்கு. இப்போ கிராஜுவலாக அவங்களுக்கு நம்ம மெடிசன் டோசேஜ் கம்மி பண்ணுறோம். ஆனால் டயட் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் வைக்கிறோம். ஏன்னா இது கவனிக்காமல் போனோம்னா இப்போ டாக்டர் தீபா சொன்னாங்க மல்டி ஆர்கன் பாதிப்பு வரும்னு. ஒரு பேஷண்ட் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு பேஷண்ட் வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டில் தான் இருக்காங்க. ஆனால் நம்ம கிட்ட வரல. வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் பயங்கர ஹெட்டேக் நைட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கவாதம் வந்துருச்சு. அதே பேஷண்ட் அதுக்கு முன்ன மாதம் ஓவர் ப்ளீட் ஆகி அனிமிக் ஆகி ப்ளீட் அரெஸ்ட் பண்ணுற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இப்போது ரெண்டு பிரச்சனை ஆச்சுங்களா. அதே பேஷண்ட்க்கு திரும்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா ஜாயிண்ட் பெயின், ஸ்டிஃப்னஸ், அதாவது சொல்லப்போனால் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னால எல்லா ஜாயிண்ட்டும் பாதிச்சா எந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்களோ அந்த அளவுக்கு இந்த பேஷண்ட்டு எஸ்எல்இ பேஷண்ட்டுக்கு பாதிப்பு. அப்போது இது மாத்திரம் இல்லை, இன்னொரு ஒரு லேடி நான் பார்த்தேன், அவங்களுக்கு சிகேடி ப்ராப்ளமும் வந்துருச்சு, கிட்னி ப்ராப்ளமும் வந்துருச்சு, சுகர் இருக்குது, மூட்டு வலி இருக்குது, அப்புறம் கிட்னி ப்ராப்ளம், ஏஜ் வேற. அதே போல் இந்த எஸ்எல்இங்கிறது எந்த வயதினருக்கு வரணும்னா எந்த வயதினருக்கு வேணாலும் யாருக்கு வேணாலும் வருது. இப்போ நம்ம இங்கே வந்து யங்ஸ்டர்லேருந்து ஒரு அறுபது எழுபது வயது உடையவர்களுக்கு வரைக்கும் பாதிப்பு இருக்கிறத பேஷண்ட்டாக நாங்கள் பார்த்துட்ருக்கோம். சில பேஷண்ட்க்கு பார்த்துட்டு இப்போ எல்லாமே நார்மலாக இருக்குது. அதுக்கு முன்பு வருடக்கணக்கில் அந்த அலர்ஜி மற்ற சிம்டம்ஸ் குறைபாடுகள் இருந்ததெல்லாம் நம்ம ஆயுர்வேத மருத்துவம், ஹோமியோ மருத்துவம், இயற்கை மருத்துவம் மூலம் இன்னைக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட்டோட ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.